ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து Mineral Mixture கொடுத்தா மாடு வந்து நல்லா பால் கறக்குமா இல்லையாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க நீ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மினரல் மிக்சருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எல்லா மினரல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க ஒரு பாக்கெட்டில் போட்டு. நம்ம ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ, இருபத்தஞ்சு கிலோ, ஐம்பது கிலோன்னு ஒவ்வொரு பாக்கெட்டில் விற்றுட்டுருக்கோம் குவான்டிட்டியில். நாம் என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஸோ மினரல் மிக்சருக்குள்ளே என்னென்ன மினரல்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கால்சியமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோடியம், மெக்னீசியம், அப்புறம் பாஸ்பரஸு, ஜிங்க்கு, காப்பரு, அயோடினு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சில கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து சிலதை விட்டுருப்பாங்க, சில கம்பெனி பார்த்தா கொஞ்சம் நிறையவே இருக்கும். நீங்கள் எது வேணுமோ அதை நல்லா பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு கால்சியம்னு உங்களுக்கு தெரியும், எலும்பு இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பால் நல்லா கறக்கிறதுக்கு கால்சியமு. மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையை செய்யும். ஸோ எதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா இது தனியாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மாடு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மசா புல், பச்சை தீவனம், வர தீவனம், மாடு தீவனம், தவிடு இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லா சத்துமே கிடைக்காது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த Mineral Mixture கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சத்துமே இருக்குது. ஸோ எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வளர்ந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறது நல்லது. அதாவது எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டைரெக்டாக தண்ணியிலையோ இல்லை அப்படியே மினரல் மிக்சரை வாயிலையோ ஊற்றி விடக்கூடாது. நீங்கள் அந்த கான்சன்ட்ரேட்டட் ஃபீடுக்கும் பார்த்தீங்களா, இந்த தவிடு, மாடு தீவனம் தண்ணியில் கலந்து கொடுப்பீங்களே, அது மாதிரி இந்த மினரல் மிக்சரையும் அதோட கொஞ்சம் அந்த ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா கலந்து கொடுத்தா பார்த்தீங்கன்னா அது நல்லா சாப்பிட்டுக்கும். அது மூலிமா மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும், டைரெக்டாக அப்படி கொடுக்கக்கூடாது. இது கொடுக்கறனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா வந்து பால் பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கும். அதாவது மாடு பார்த்தீங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கால்சியம் பற்றாக்குறைனால மாடுனால எந்திரிக்க முடியாது. நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி Mineral Mixture கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது மேலே கால்சியம் பற்றாக்குறை வராமல் பார்த்தீங்கன்னா கன்று போட்டதுமே டக்குன்னு எந்திரிக்கும். கன்று குட்டியும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சளி, காய்ச்சல் இது மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிகமாகவே இருக்கும். இது எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மாடு தீவனம் தவிடு வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த கடையிலே கேட்டாவே பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அவங்ககிட்ட இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மினரல் மிக்சருக்கு பதிலாக வந்து மினரல் பிளாக்னு ஒன்று இருக்கும். மினரல் பிளாக்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இந்த மிக்சர் பவுடர் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை கம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அழுத்தி கல் மாதிரி மாற்றிடுவாங்க. ஸோ அந்த கல்லை பார்த்தீங்கன்னா வந்து மாடு கடுத்தால தொங்க விட்ருவாங்க. மாடு பார்த்தீங்கன்னா வேணுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது நக்கும், அதனால் சாப்பிட முடியாது, கல் மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போகும். அதனால் என்ன அது பார்த்தீங்கன்னா யூஸ் பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சர் அளவுக்கு அந்த அளவுக்கு யூஸ் வராது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளோ சாப்பிடுதுன்னு நம்மளுக்கு அளவு தெரியாது. மினரல் மிக்சர் நான் கரெக்டாக ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் போடுவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மினரல் மிக்சரே வாங்குறது பார்த்தீங்கன்னா நல்லது. ஸோ நான் சொன்ன அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடுங்கிறது இதுதான். தவிடு இருக்குது பார்த்தீங்களா, தவிடு இந்த மாடு தீவனக்கு. ஸோ நீங்கள் மாட்டுக்கு தண்ணி காட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தவிடு மாட்டு தீவனம் கூடவே அந்த ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சர் பார்த்தீங்கன்னா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கலக்கி ஒரு கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஊ ஊறட்டும். ஊறி நல்லா கலந்து எல்லா சத்துலாம் தண்ணியில் போனதுக்கப்புறம் குடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு டேரெக்டாக அப்படியே நல்லாவே சத்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அது மாதிரிவே கொடுங்க. ஸோ ஏதோ டவுட் இருந்தால் பார்த்தீங்கன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.